ஹாய் ஹலாப் வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கமற்றம் மற்றும் விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் பிரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியே சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் விலையானது குறைஞ்சிருக்கு எம்சிஎஸ் கமாடிட்டிவ் வர்த்தகத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழாயிரத்தி எழுநூத்தி பதிமூன்று ரூபாய்க்கு ஆகுது நேத்து விலையை கம்பேர் பண்ணும்போது முந்நூற்றி எழுபத்தி நாலு ரூபாய் குறைஞ்சி ட்ரைட் ஆகிட்ருக்கு எம்சிஎஸ் கமாடிட்டிவ் வர்த்தகத்தில் வெளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி இருபது ரூபாய்க்கு ட்ரைட் ஆகுது நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் கொஞ்சம் ட்ரைட் ஆகிட்ருக்குங்க இன்றைய தங்க மற்றும் வெளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் நம்ம வெளியோட விலை பார்க்கலாம் ஒரு கிராம் வெளியோட விலை நூத்தி இருபத்தி மூணு ரூபாய் ஒரு கிராமுக்கு ரெண்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு கிலோ வெளியோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் ரூபாய் ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்கு தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு ஒரு கிராமுக்கு இருபத்தி ஒரு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு ஒரு சவரனுக்கு நூத்தி அறுபத்தி எட்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு ஒரு கிராமுக்கு பத்து ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்க விலை அறுபதாயிரத்தி நானூற்றி நாற்பது ஒரு சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பது ஒரு கிராமுக்கு இருபது ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்க விலை எழுபத்தி மூணாயிரத்தி இரநூறு ஒரு சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் வரைக்கும் தங்க விலை வந்து இங்கே குறைஞ்சிருக்குங்க